ஒரு அப்பா தன்னோட இரண்டு மகன்களுக்கு ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாரு. பசங்களா, அப்பா நான் நூறு மீட்டர் தள்ளி மூணு கற்களை வச்சுட்டு வந்திருக்கிறேன். உங்க ரெண்டு பேர்ல யாரு முதல்ல பெரிய கல்லை என்கிட்ட எடுத்துட்டு வரீங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு அவங்க கேட்டதெல்லாம் நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பசங்களும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டி ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் அங்க இருந்த மூணு கற்களையும் பாக்குறாங்க. அப்ப அங்க முதல் கல் ஓரளவுக்கு சின்னதா இருக்கு, ரெண்டாவது கல் ஓரளவு பெருசா இருக்கு, மூணாவது கல் இது ரெண்டு கல்லையும் விட ரொம்பவே பெருசா இருக்கு. இத பார்த்துட்டு மொத பையன் என்ன யோசிக்கிறானா, அப்பா பெரிய கல்லா தூக்கிட்டு வந்தாதான் நம்ம ஆசைப்பட்டதை வாங்கி தருவாருன்னு சொல்லிட்டு மூணாவதா இருக்கிற அந்த பெரிய கல்லை தூக்கிக்கிட்டு போறான். மிச்சம் இருக்கிற இரண்டு கல்லையும் அந்த இரண்டாவது பையன் பார்த்துட்டு, ரெண்டாவது கல் பெருசா இருக்கு, ஆனா முத கல் சின்னதா இருக்கு, நம்மளால அந்த சின்ன கல்லை தான் தூக்க முடியும் அப்படின்னு யோசிச்சு முதல்ல இருக்க சின்ன கல்லை தூக்கிக்கிட்டு போறான். முதல் பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெரிய கல்லை பாதி தூரம் தூக்கிட்டு போய், இதுக்கு மேல இந்த கல்லை நம்மளால தூக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை பாதியிலே கீழே போட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட போறான். ரெண்டாவது பையன் அவன் எடுத்துட்டு வந்த சின்ன கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட காமிக்கிறான். முதல் பையன் என்னதான் பெரிய கல்லை தூக்கியிருந்தாலும் இப்ப அவங்க அப்பா முன்னாடி வெறும் கையோட தான் நிக்கிறான். முதல் பையன் சோகமா நிக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பாவும், கண்ணா, போட்டியில நீ எப்படி தோத்த, தம்பி எப்படி ஜெயிச்சான்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. தம்பி அங்க இருக்கிற மூணு கற்கள்ல எந்த கற்களை அவனால தூக்க முடியுமோ அதை தூக்கிட்டு வந்தான். ஆனா நீ அப்படி யோசிக்கல, உன்னால தூக்க முடியுமா முடியாதான்னு கூட யோசிக்காம பெரிய கல்லை எடுத்துட்டு வந்தா நம்ம போட்டியில ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மட்டும்தான் நீ யோசிச்ச. அதுதான் இப்ப நீ வெறுங்கைய வீசிட்டு வந்து போட்டியில தோத்ததுக்கு காரணமாவே இருக்கு. தம்பி, எப்பயுமே நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எப்பயும் நீ ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி இதை நம்மளால பண்ண முடியுமா முடியாதான்னு ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சுக்கிட்டு ஒரு வேலையை பண்றது ரொம்ப நல்லதுப்பா. மீறி அப்படி யோசிக்காம பண்ணிட்டா இப்படி இந்த போட்டியில தோத்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் தோத்து போயிடுவோன்றத நீ மறந்துடாத அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க.